ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. சவுதி அரேபியா அரசு மருத்துவமனையில் பிஎஸ்சி நர்சிங் படித்த அந்த செவிலியர்கள் வந்து வேலை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த செய்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சவுதி அரேபியா அரசு மருத்துவமனையில் பணிபுரிவதற்கு குறைஞ்சபட்சம் 2 வருட பணி அனுபவம் உள்ள பிஎஸ்சி நர்சிங்கில் தேர்ச்சி பெற்று 35 வயசுக்கு உட்பட்ட பெண் செவிலியர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஎஸ்சி நர்சிங்கு பணி அனுபவம் 2 வருடங்கள் இருக்குன்னு, வயது 35க்குள்ளே இருக்குன்னு, பணியாளர்களுக்கு வந்து உணவு படி, இருப்பிடம், விமான பயணச்சீட்டு ஆகியவை வந்து அந்த நாட்டில் வேலை அளிப்பவரால் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு பதிவு செய்ய நம்ம இப்போ சொல்லக்கூடிய அந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன வெப்சைட் அப்படின்னா www.omcmanpower.tn.government.in இந்த வெப்சைட்டில் பதிவு பண்ணணும். விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் வந்து உங்களுடைய சுய விவர விண்ணப்ப படிவம், பணி அனுபவ சான்றிதழ், பாஸ்போர்ட் நகல், கல்வி சான்றிதழ், இந்த ஆவணங்கள்லாம் வந்து ovemclmohsa2021@gmail.com இந்த மின்னஞ்சலுக்கு 18/2/2025க்குள்ள அனுப்பி வைக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவர்களுக்கான நேர்காணல் 23/2/2025 முதல் 26/2/2025 வரை கொச்சியில வந்து நடைபெற இருக்குது. இந்த பணிக்கு தேர்வு பெறக்கூடிய அந்த பணியாளர்களிடமிருந்து சேவை கட்டணமா 35,400 ரூபா வசூலிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அயல் நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கு எந்த ஒரு இடைத்தரகரையோ ஏஜென்ட்டையோ நீங்கள் அணுகக்கூடாது. விண்ணப்பதாரர்கள் நேரடியாக அந்த நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த வெப்சைட்ல பதிவு செய்து கொண்டு இந்த நிறுவனத்தின் மூலம் பயனடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த நிறுவனம் தமிழ்நாடு அரசுடைய ஒரு நிறுவனம். இந்த வேலை வந்து நம்பகமான வேலை. இதை தொடர்பான கூடுதல் தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கேட்டுங்க. 04422502267 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இல்லைன்னா 04422505886 இந்த நம்பருக்கு கேட்கலாம். இந்த வெப்சைட் www.omcmanpower.tn.government.in இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா கூடுதல் விவரங்களையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.